அவ மனசுக்கே சரியில்லட்டி.
ஏன் ஆச்சி நல்லா தானே இருக்கிய, ஆள் நல்லா பாக்கிறதுக்கு என்னத்துக்கு மனசுக்கு சரியில்லைங்கிய?
மோர மட்டும் நல்லா இருந்தா போதுமா, மனசே சரியில்லட்டி. அந்த சவத்து கதையை ஏன் நீ கேட்க?
என்னது என்னன்னு தெளிவா சொல்லுங்க. ஏன் எவட்டையும் பைசா வாங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க முடியாம இருக்கலா? தாத்தா சண்டை போட்டு கிடக்காரா? என்னதுன்னு சொல்லுங்க, நம்ம சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணுவோம்.
எப்படி டி சரி பண்ண? முப்பத்தி ஏழு வருஷம் ஆகும், அது எங்க மட்டும் சரியாகும்? ஏடி
ஐயா என்னது ஆச்சி, முப்பத்தி ஏழு வருஷமாவா மனசு சரியில்லாம இருக்குதியா? ஒழுங்கா சொல்லுங்க ஆச்சி, இருக்க இதுல நீங்க வேற.
காலையில எந்திரிச்சு அவனுக்கு ஆக்கி புறக்கி எல்லா பாத்திர பண்டத்தெல்லாம் கழுவி போட்டு வீடு மோரையெல்லாம் தூத்து ஒதுக்கி எல்லாத்தையும் தொடச்சி கழுவி எடுத்து நாற்பத்தி ஏழு எத்தனை டீ சொன்னேன், முப்பத்தி ஏழா முப்பத்தி ஏழு வருஷம் ஆகும் டி. எனக்கும் அந்த மனுஷனுக்கும் நாளையோடு முப்பத்தெட்டு வருஷம் கல்யாண நாள். மோர சொட்ட மண்டையனை கெட்டிக்கிட்டு நான் படுக பாட்டுல எனக்கு கல்யாண நாள் ஒண்ணுதான் ஓட்ட. அந்த மானங்கட்ட கதையை நினைச்சு மனசே சரியில்லை டி.
அப்படியா ஆச்சி? ஆச்சி உங்களுக்கு ஞாபகம் இருக்குவா? போன வருஷம் கல்யாண நாளுக்கு தாத்தா வச்சு தாலி கட்டி விட்டு இந்த பூவெல்லாம் தூக்கி தலையில எல்லாம் சுத்தி டான்ஸ் ஆடணும், ஞாபகம் இருக்குவா? யாச்சி இந்த வருஷமும் நம்ம அது போல கொண்டாடுவோம் ஆச்சி.
என் பேஜில போனால நானே என்ன இளவுக்கு வர கெட்டுனேன்னு இப்ப வரைக்கும் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாண நாள் கொண்டாட்டம் ஒன்றுதான் ஓட்டையில கிடக்கும். வாங்கட்டுல போன வருஷம் மாதிரி சவத்து இன்னைக்கு நாளைக்கு வந்து சாவக்கூடிய வயசுன்னு சொல்லி கல்யாணத்தை கட்டுவோன்னு சொல்லி நடத்தணும். இனியெல்லாம் அந்த ஆசையெல்லாம் இல்லட்டி. நான் இந்த வருஷமெல்லாம் கொண்டாடுற நிலைமையிலே இல்லை.
நீங்க சும்மா இருங்க ஆச்சி, நாளைக்கு ஒரு செலிப்ரேஷன் இருக்குது.
ஏட்டி போன தடவை மாதிரி பூவை எட்டிக்கிட்டு சேலையை கொடுத்துக்கிட்டா என்ன இது பண்ணா ஜோட்டி? பட்டு சேலை கொடுக்க வயசும் இல்லை, மண்டையில பூ வச்சுக்கிட்டு ஆட்டத்துக்காங்க முடியும் இல்லை. சரியா என்ன போட்டு பாடா படிச்சு எடுக்காதியோ.
என்ன ஆச்சி இப்படி சொல்லுதியா? இப்பமே வயசாகி போச்சு, அடுத்த வருஷம்லாம் உங்களுக்கு கொண்டாடுவோமா மாட்டோமானே தெரியாது. அதுக்கு நம்ம இப்படி பண்ணலாம் ஆச்சி. நல்ல பூவெல்லாம் வச்சு பட்டெல்லாம் கட்டி போன தடவை தாத்தா தாலி கிட்ட விட்டு அது போல தாலியெல்லாம் கட்டுவோம்.
தாலியை கட்டி ஜுவாலியை முடிக்க பார்க்க ரொம்ப முக்கியம் இல்ல. என்ன இளவையும் செஞ்சு தொலைங்கட்டி.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
ஐயா தாத்தா, இது என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிறீங்க?
அட சவட்டி கிழவா, இது என்னத்தை போட்டிருக்காரு? கீழே பேண்டுக்கிட்டு போட்டிருக்காரா இப்படி?
ஏட்டி, இது ட்ரௌசர் நல்லா இருக்கு வாட்டி. ட்ரௌசரும் சட்டையும் நாளைக்கு உன்னை கெட்டி முப்பத்தி எட்டு வருஷம் ஆகுது. அதை கொண்டாடதுக்கு தான் மோவன் பணம் போட்டு விட்டானா, அதுக்கு துணி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐயே தாத்தா ட்ரௌசர் போடுறது வயசாயிது. சீ, என்ன ஆச்சு? எவ்வளவு போட்டுட்டாரு உங்க மோவன்? என்ன தாத்தா இப்படி பணத்தை இல்லாம ஆக்கிட்டு இது ஒரு துணினா இதை கட்டிட்டு வந்திருக்கிறது.
ஏன் பியாதி எடுப்பானே, இது என்ன கு- கு- வாயில கெட்ட வார்த்தை வந்துடும். எல்லாரும் பார்க்கானவங்க சும்மா இருக்கேன். இது என்ன மானங்கிட்ட இத்தனை துணியை கட்டிட்டு வந்திருக்காரு? இதுக்கு ஒண்ணு போடாம வந்திருக்கலாம்ல. அது கு- பெற்று போட்டிருக்கான் அந்த கிறுக்கு பையன். எனக்கு பணத்தை போடாம உங்களுக்கு போட்டுட்டு இருக்கான். நீர் நல்ல ஊத்தி தீப்பர்னு தெரிஞ்சு உங்களுக்கு போட்டுட்டு இருக்கான்.
சரி, சரி போட்டாச்சு விடுங்க. ஏ தாத்தா, நாளைக்கு உங்களுக்கு கல்யாண நாள் நாங்க கொண்டாட போறோம். இந்த நல்ல வேட்டி சட்டி எடுத்திருந்தா எங்களுக்கு பணம் மாதிரி மிச்சப்பட்டிருக்கும்ல. என்ன துணி எடுத்திருக்கிறோம்?
ஏ கண்ணு, இது டெண்டுமா, இதுக்கு ரொம்ப விலையெல்லாம் இல்லை. நிக்கரு முன்னூத்தம்பது ரூபா, சட்டை எழுநூறு ரூபா, அவ்வளவுதான்.
அம்மா ஒரே நிமிஷத்துல ஆயிரம் ரூபாய் வாயில போட்டுட்டு வந்திருக்காரா கிழட்டு பயவில்ல. இத பணத்தை சம்பாதிக்க எவ்வளவு பாடுபடணும்னா.
ஏ மொட்டை, நான் உனக்கு நாளைக்கு ஒரு அந்த சலசா சலப்ளைஸ் பண்ணுவாவலாட்டி, சலப்ளைஸ், அதுக்கு கொடுக்கா புளி வாங்கி வச்சிருக்கேன். நாளைக்கு கல்யாண நாளுக்கு தாரேன்னா.
யாச்சி, தாத்தாக்கு இப்பதான் உங்க மேல லவ்ஸ் வருது போல. நாளைக்கு கொடுக்க அப்படி தந்துட்டு நாளை கழிச்சு ஊத்திட்டு கடந்து அடியை போட்டுட்டு இருப்பிய.
எனக்கு அப்ப அந்த சலப்பிளைஸ்ல தான் ஓட்ட வாங்கட்டியோல. நான் இப்போ ஒரு இது வாங்க நிலைமையிலே இல்லை. ஆயிரம் ரூபாய் இல்லாம தின்னுக்கிட்டு வந்திருக்காரு பாருட்டி. ஒரு மூணு கல் நிக்கரையும் ஒரு சட்டை வாட்டையும் எடுத்துக்கிட்டு.
எத்த நீங்க என்ன விடுங்க, உங்க மவளை இழுக்காம என்ன பிடிச்சி இழுத்து வச்சிட்டு இருக்குது. நான் என்ன தள்ளி விட்ட மாதிரி.
என்னடி லட்சுமி, என்ன பார்த்தா ஊமாவாய் போலயா இருக்குது? சும்மா உன எனட்டையே வார பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப தான் வார. இங்கேரு, சங்க அறுத்து போட்டுருவேன். உனக்கு மொவ மட்டும் ரொம்ப ஒழுங்கோ. என் மொவன்ட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா என் மொவன்ட்டே பேசுக.
எத்த என்ன விட்டுங்கத்த, எத்த உளுந்து வரனது அவிய ரெண்டு பேரு என்ன என்னத்துக்கு புடிச்சு வச்சிருக்குதிய? எரிச்சலா வருது இந்த அத்தையோடி. எத்த எதுக்கு தான் இந்த ஊர்ல நீங்க இருந்து எங்க உயிரை வாங்குதீங்களோ? எங்கேயாவது போங்கத்த.
அதானே ஊருக்கே சாபக்கேடு இந்த லட்சுமி. அருப்பா உனட்ட மனுஷன் பேசுவானா? வெளியில கடந்து உளறிட்டே இரு, நான் போறேன்.
நீ தனியா புலம்பிட்டே இருடி. இந்த அத்தைக்கு என்ன அந்த பிள்ளையில உளுந்ததுக்கு நான் என்னத்த செய்வேன்? என்னைய புடிச்சு வச்சுக்கிட்டு?
உங்க அம்மைக்கு என்ன டீ பிரச்சனை? ஏன் டீ இப்படி உயிரை உயிரை வாங்குதாவ? முன்னாடியாவது பெரிய அளவுக்கு கூட தான் சண்டை போடும், இப்ப நம்ம கிட்ட வந்து உயிரை வாங்குதாவ. நான் என்னல செய்வேன்? கரெக்டா எங்க அம்மா வர நேரம் பார்த்து நம்ம தொங்கி விழுந்தா எல்லா கோவத்தையும் வச்சு தீப்பா. நல்ல வேளை நம்ம தப்பிச்சு ரமணி அக்கா மாட்டிட்டவ. இனி பத்தாயிரத்திட்ட போய் சொல்லி சண்டை போடும். லேய், எங்க அம்மையை வேணா பேசாம அந்த வித்துருவோமால யார்ட்டையாவது கொடுத்து. ஆமா, உங்க அம்மையை வித்துட்டாலும் உங்க அம்மா தான் அவ்வளவு பெரிய வித்து போடுவாவ. ஏதாவது பண்ணணும் மட்டி. பேசாம நீ இந்த ஊரை விட்டு போட்டி, நாங்களாவது நிம்மதியா இருப்போம். யாமட்டி, எங்க அம்மைக்காண்டி நீ என்னையும் ஊரை விட்டு போக சொல்லுதேல மகேஷ். நம்ம ரெண்டு பேரும் அப்படியா பழகி இருக்கோம். பூதா, ஏடி அப்படி சொல்லலடி. இது உங்க அம்மைய விரட்டதுக்கு வேண்டி அப்படி சொன்னேன். அப்படியெல்லாம் நான் உன்னை நினைப்பேனா? நீ நானும் எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். ஏடி ஏடி அழாதடி, சாரிடி. என் பிறந்த நாள் நாளைக்குன்னு மகேஷுக்கு தெரியும். என்னதான் நாங்க ரெண்டு பேரும் பேசாம இருந்தாலும் மகேஷுக்கு என் மேல இன்னும் பாசம் இருக்கதான் செய்யும். மெதுவா அவன் கிட்ட போய் ஐஸ் வச்சு பேசிட்டோம்னா நாளைக்கு பிறந்த நாளைக்கு ஏதாவது பெரிய கிஃப்டா தருவான். மகேஷ், சுருதி, சுருதி, என்ன பார்க்க வாட்டி வந்திருக்க. ஏ சுருதி, எப்படி இருக்க? எவ்வளவு நாள் ஆச்சு உன்னை பார்த்து. உன்னையே நினைச்சுக்கிட்டு இருந்திருக்க மாட்டேனா? லே மகேஷ், நீ அந்த பிள்ளைகிட்ட நின்னு என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? ஆ, பல்லு வலிக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருந்தா. என்னடி வேணும் உனக்கு? சுருதி, இங்க ஒரு பிரச்சனை ஆயி போச்சுடி, அதை தான் பேசிட்டு இருந்தோம். நீ எப்படி இருக்க? உன்னை பார்க்காம நான் எப்படி எலும்பு ஆயிட்டேன் பாரு. நீ என்ன பார்க்காம சந்தோஷமா தானே இருக்கேன். அவ கிட்ட போய் நின்னு நீ என்னலாம் பேசிட்டு இருக்க? நீ என்னை ஏமாத்திட்ட. சுருதி, உன்னை நான் ஏமாத்துவேனா? சுருதி, அவ என் ஃப்ரெண்டு டி. அழுதுட்டு இருந்தா டி. சுரு, சுருமா, சுருமாவும் சப்பாத்தி குருமாவும். இனிமேல் உன்கிட்ட நான் பேச மாட்டேன். நாளைக்கு என் பிறந்த நாள். சரி, என் பிறந்த நாள் அதுவுமா உன்கிட்ட பேசலான்னு வந்தேன். ஆனா நீ, நான் இல்லாம நீ அந்த பிள்ளை கூட சந்தோஷமா இருக்க. ஏடி பைத்தியக்காரி சுருதி, மோரை அடிச்சு உடைச்சிருவேன் இருக்க கோவத்துல. அவ என் ஃப்ரெண்டு டி. முதல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் லவ் உண்டுன்னு சொல்லுவேன். வேண்டாம் மகேஷ், நான் போறேன். சுரு, சுருமா, சுரு. ஐயோ, லவ்வருக்கும் ஃப்ரெண்டுக்கும் நடுவுல கிடந்துக்கிட்டு நான் படுக பாடு இருக்கேன். ஏடி, அவ தான் சொல்லுதல்ல, நீ இல்லைன்னு சொல்ல வேண்டியதுதானே டி. இருந்து அழுதுகிட்டு இருக்க ஒப்பாரி ஊதா. உன்னால தான் மட்டும் என் லவ்வே இல்லாம போகுது. இப்ப லவ் ரொம்ப முக்கியம். எங்க அம்மா உங்க அம்மா கிட்ட போய் நல்லா பத்தி வச்சு விட்டுருப்பாவ. உங்க அப்பாவே இருப்பாவ. இந்த நேரத்துல உனக்கு சுருதி ரொம்ப முக்கியம். ஐயோ, அந்த ஆம்பளை பிள்ளைகள் வாழ்க்கையே அழுகையும் கண்ணீருமாவே இருக்குமே. லவ்வரை பார்க்கவா, குடும்பத்தை பார்க்கவா, கடவுளே.
ஆத்தாடி எங்க அம்மா விட்டுங்கத்த. என் பிள்ளை ஓன் பிள்ளைன்னு போங்க. இவளுக்கு என்னவா இருப்பு கொள்ளலையா? ஏட்டி நேரம் போகலன்னா டிவி ஆன் பண்ணி நாடகத்தை பாரு. எங்க கிட்ட நாடகம் நடிக்கலான்னு வாரியாட்டி சவத்துக்கு மூடி.
இவா அநியாயத்துல என்னம்மா அறுத்து கிழிக்க போறியா? கிழிச்சுக்கிட்டு போ, எங்களுக்கு பழகி போச்சு.
ஆமா பழவி போச்சு, கிழிச்சுக்கிட்டு பாட்டி.
ஏக நீ என் முறையில துப்புத, நான் என்ன செஞ்ச? சும்மா தானே கதை கேட்டுட்டு இருக்கேன்.
பேகி எடுப்பா என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு போறா? ஏவை பே மூஞ்ச புக்க போ, பேனால ஊற்றி கழுவு, உள்ள டெட்டால் வச்சிருக்க கக்கூசுல எடுத்து மோரில் ஊற்றி கழுவு. அவ காரிக்கு பறக்க வாயை பொழந்துக்கிட்டு இருக்காரு.
ஏட்டி அவ உங்களலாட்டி அறுத்து கிழிச்சிட்டு கடந்தா திடீர்னு என் மோரையில துப்பிட்டு போறா. இவளை விடாதட்டி.
அவளை பிடிச்சி நான் என்ன செய்யுதுக்கு விடாதேங்கிறது. அவகிட்ட மனுஷவே ஆட முடியுமா? அதான் அவ கிழிச்சா கிழிக்கன்னு பேசாம வாயை பொத்துக்கிட்டு சிரிச்சிட்டு கிடக்கும்.
ஆமா தாத்தா, அவட்ட வாய் கொடுத்துட்டு வெளியே வர முடியாது. நமக்கு இதான் நல்லது. அவ போக்குல வாராளா, அறுத்து கிழிக்காளா, கிழிச்சுக்கிட்டு போறான்னு விட்டுறணும்.
அதுக்கு நானா கிடைச்ச என் மூஞ்சில வந்து துப்பிட்டு போறாளா பொசகட்டப்ப உள்ள.
ஏய், எந்திரிச்சு மோரே கழுவு, வாய் நிறைய விஷம் உள்ளவா. பாம்பு தந்து கூட தப்பிச்சல, அந்த பாத்திரத்தை இவகிட்ட தப்பிக்க முடியாது. மோரே கழுவிட்டு வந்துரும்.
<laughs> எந்திங்க தாத்தா.